அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன கதை ஒன்று பார்க்கலாம். ஒரு ஊரில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரே குழந்தை. இந்த குழந்தையை வந்து இவங்க நல்லா வளர்த்து பெரிய லெவல்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய நல்லா படிக்க வச்சு நல்லா கொண்டு வராங்க. பினான்சியல் ரீதியாகவும் நல்ல பெரிய லெவல்ல சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல பிசினஸ் மேன், நல்லா நிறைய பண்ணிட்டாங்க. அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப ஆர்வம் என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, எல்லாரும் செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சு காட்டணும் அப்படின்னு அந்த குழந்தைக்கு ஒரு ஆர்வம் வருது. அப்போ எல்லாரும் செய்யாததை செஞ்சு காட்டணும்னு திங்க் பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாச்சுன்னா, நான் அந்த ஜோதிடத்துக்குள்ள வர்றாரு. ஜோதிடத்துல வர்றது எதுக்காக வர்றாரு அப்படின்னா, ஜோதிடத்துல எல்லாத்துக்குமே பலன் சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் பிறந்த தேதியை சொல்லும்போது அவர் என்னைக்கு இறந்து போவாருன்னா யாரும் சொல்றது இல்ல. இதை சொல்லாததுனால அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சிக்கு அந்த பையன் போறான். ஏன்னா இதுதான் யாருமே கண்டுபிடிச்சு உலகத்துல வெளியிடாதது, அதனால நான் கண்டுபிடிச்சு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி இந்த பையன் ஒரு ஆராய்ச்சிக்குள்ள போறான். போயிட்டு இந்த ஒரு லேப்டாப் எடுத்து வச்சு அவன் சாஃப்ட்வேரை கிரியேட் பண்ணி அந்த சாஃப்ட்வேர்ல எல்லா டேட்டாஸையும் கலெக்ட் பண்ணி என்ன ஒவ்வொருவரோட டேட் ஆஃப் பர்த் இருந்துன்னா அந்த டேட் ஆஃப் பர்த்ல இருக்கவங்க எல்லாம் எப்ப இறக்குறாங்க என்னங்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணி அதை ஒரு சாஃப்ட்வேரா ஜென்ரேட் பண்ணி சாஃப்ட்வேரா ஆப்ரேட் பண்றான். இந்த ஆப்ரேட் பண்ணி இதை வந்து அவன் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சு முடிச்ச உடனே இவன் என்ன பண்றான்னா, அவங்க அப்பா போய் அவங்க பாட்டி தாத்தா அவங்களோட எந்த டேட்டெல்லாம் வாங்கி பிறந்த டேட்டெல்லாம் வாங்கி எல்லாம் இது கூட கொடுத்து செக் பண்ணி பார்க்கறான். இந்த செக் பண்ணி பார்க்கும்போது அவனுக்கு அந்த டேட் எல்லாமே வந்து கரெக்டா அக்யூரேட்டா வந்துட்டு இருக்கு, வந்திருக்கு. அதே மாதிரி அவனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறதையும் கொஞ்சம் வாங்கி செக் பண்ணி பார்க்கறான். பார்த்துட்டு எல்லாமே கரெக்டா வந்தோடனே இவனுக்கு ஒரு ஆர்வம் தாங்க முடியாது. அவன் கண்டுபிடிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல அவன் பையன் என்ன பண்றான் அப்படின்னா, அப்போ நம்மளுக்கு எவ்வளவு நாள் லைஃப் இருக்கு அப்படின்னு செக் பண்றதுக்காக அந்த சிஸ்டத்துல அவனோட பிறந்த தேதியும் உள்ள போடான். அந்த சாஃப்ட்வேர்ல பிறந்த தேதியை போட்ட உடனே அவனுக்கு அந்த சாஃப்ட்வேர்ல அவனுக்கு ஒரு அதிர்ச்சி வருது. அந்த அதிர்ச்சி என்ன அப்படின்னு கேட்டா, அவனுக்கு இன்னும் 30 நாட்கள் தான் டைம் இருக்கு அவன் இறக்குறதுக்கு. அந்த டைம் வந்து காட்டுது. காட்டின உடனே இவனால என்ன பண்றதுன்னு தெரியல. இவனுக்கு அந்த இதுல இருந்து அந்த துக்கத்துல இருந்து மீள முடியல. ஒரு சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சதுனால நம்ம எப்ப செத்துருவோம் அப்படின்னு தெரியுது அப்படின்னு இப்ப அவனால 30 நாளுக்குள்ள ஐயோ நம்ம செத்துருவோமே செத்துருவோமேங்கிற ஒரு பயம் தான் அவனுக்கு உருவாகுதே தவிர என்ன பண்றது. அவங்க அப்பா அம்மாட்ட போய் பேசலாம். நிறைய சொத்துக்களா அந்த பையனுக்காகவே அவங்க சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அப்பா பையனும் அவங்க அப்பா அம்மா எல்லாம் யாருமே இதுவரை யாருக்கும் எந்த உதவிகளோ எந்த ஒரு நல்ல செயல்களோ வெளியில செஞ்சது கிடையாது. அப்ப இப்படி இருக்கச்சுல அந்த பையனுக்கு 30 நாள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் போய் அவங்க அப்பா அம்மாட்ட சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மா எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஃபீல் பண்ணிட்டு தங்களுக்கு இவ்வளவு சொத்து இருக்குல்ல, அந்த சொத்தெல்லாம் வச்சுட்டு பையன் போயிட்டான்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பையனை கூட்டிட்டு போய் தான தர்மத்துல ஈடுபடுறாங்க. ஈடுபட்டு பிறருக்கு உதவி செய்யறது அப்படிங்கிற மாதிரி போறாங்க. இவ்வளவு நாளா இவங்க வந்து இவங்களுக்காக இவங்க பையனுக்காக மட்டுமே வாழ்ந்தாங்க. இப்போ பிறருக்காக வாழ போறாங்க. அப்படி போய் எல்லா அவங்கள்ட்ட இருக்கிற நிறைய ப்ராப்பர்ட்டி சொத்து பொருட்கள் அது இதெல்லாம் எல்லாம் தானம் கொடுக்க ஆரம்பிச்சு ஒரு 15 நாள் கழியுது. கழியும் போது இந்த பையன் வந்து திரும்ப தன்னோட லேப்டாப்பை ஓபன் பண்றான். ஓபன் பண்ணி பார்க்கும்போது அவனோட இறக்கக்கூடிய தேதியானது தள்ளி போயிருக்கு. 15 வருஷம் தள்ளி போயிருக்கு. இந்த 15 நாளையில 15 வருஷம் தள்ளி போயிருக்கு. அப்ப ஏன் அப்படி போச்சு அப்படி திரும்ப அந்த அவன் பண்ணின சாஃப்ட்வேரை திரும்ப ரீஅனலைஸ் பண்றான். ரீஅனலைஸ் பண்ணி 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 பார்க்கும்போது தனக்காக வாழாம பிறருக்காக வாழும்போது, தனக்காக மட்டும் வாழும்போது அந்த வாழ்நாள் இருக்கா அப்படிங்கிற ஒரு செக் பண்றதுக்கு அந்த ஒரு இதுல வர்றான். வரும்போது திரும்ப செக் பண்றான். என்ன பண்றான்னா, இந்த 15 நாள் இவன் பண்ண வச்சு திரும்பவும் அப்பா அம்மாவோட போய் திரும்ப ஒரு சில தான தர்மங்களை செய்யும் போது திரும்ப வந்து பார்த்தோம்னா அந்த அவன் தான தர்மம் செய்யறதை பொறுத்து இவனோட வாழ்நாள் வந்து 15 வருஷம் இருந்தது, அது பார்த்தா 20 25 வருஷம் ஆயிடுச்சு. அப்படி போக போக அவனுக்கு இன்னும் அதோட ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுல இருந்து அவன் அந்த இதை கண்டுபிடிச்ச தான் சொல்றான், யாரோட இறப்பும் வந்து இன்னைக்கு தான் அப்படிங்கிற நிலை கிடையாது. எப்போ அப்படின்னா நம்ம அடுத்தவங்களுக்காக வாழும்போது, நம்மளுக்காக மட்டுமே நம்ம வாழும்போதுதான் அந்த இறப்பு வந்து இவ்வளவு நாளையில முடிஞ்சிரும் அப்படின்னு வந்து இந்த இதுல முடிக்க முடியுது. இல்லைன்னா நீங்க அடுத்தவங்களுக்காக வாழும்போது உங்க வாழ்நாள் வந்து நீங்க நல்லா இருந்து அடுத்தவங்களுக்காக வாழ்ற வரைக்குமே உங்க வாழ்நாள் நல்லா இருக்கும். அதனால எல்லாருமே வந்து தனக்குன்னு சுயநலமா வாழாம மத்தவங்களாகவும் மத்தவங்களும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய வாழ்நாளை வாழுங்கள். நன்றி, வணக்கம்.